ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது RC FOODS. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்ன ஃபுட் பார்க்க போகிறோன்னா, என்ன ஃபுட் என்பது எக் ரைஸ். எக் ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் வாங்க பார்ப்போம். வெங்காயம், ஆனியன், டொமேட்டோ, க்ரீன் சில்லி, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், முட்டை. இந்த முட்டை. இப்போ நம்ம இதெல்லாம் வச்சு நம்ம இன்றைக்கி எக் ரைஸ் செய்ய போகிறோம். வாங்க போகலாம். நம்மளுக்கு வந்து சட்டி காஞ்சிகிட்ருக்கு. சட்டி காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கலாம். ஆனியன் போட்டுக்கலாம். வதக்கிடலாம். நல்லா அந்த ஸ்மெல் போகிற வரையும் நம்ம வதக்கணும். வெங்காயம் கோல்டு கலர் ஆகிற வரையும் நம்ம வதக்கணும். ஆனியன் கோல்டு கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து டொமேட்டோ போட்டுக்கலாம். கொஞ்சமாக நறுக்கி சாப் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோ போட்டு நல்லா நம்ம கிளறிடலாம். நல்லா அந்த தக்காளி வந்து சாதத்துலேயே கிடக்காத மாதிரி நம்ம நல்லா இது பண்ணணும், ஃப்ரை பண்ணணும். அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப் பண்ணியிருக்க க்ரீன் சில்லி நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா இருக்கலாம். இப்போ நம்ம எக் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எக்ஸு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த எக்கு போதும் ஒரு ஆளுக்கு. அடுத்து நம்ம வச்சுருக்க உப்பு, மஞ்சள், மிளகாத்தூளை நம்ம சேர்த்துக்கலாம், ஆட் பண்ணிடலாம். நல்லா கிளறணும். நல்லா இந்த மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்ந்து அது ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் கொடுக்கும். ரெட் கலரும் மஞ்சள் கலரையும் கலக்கிறது அந்த கலரு உங்களுக்கு ஃபீல் ஆகும். மஞ்சளோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிட்டு இருக்கோம். நம்ம வதக்கியாச்சு. அடுத்து நம்ம ரைஸ் சேர்க்குறோம். ரைஸ் சேர்ப்போம். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க ரைஸை நம்ம சேர்த்துடலாம்.
கைஸ், நம்ம அருமையாக செஞ்சாச்சு எக் ரைஸு. காய்ஸ், நம்ம செஞ்சாச்சு பாருங்கள். சாப்பாடு பாருங்கள், சூப்பராக இருக்குது. காரமும் சேர்ந்து நல்ல சுவை கொடுக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். மறக்காமல் இந்த வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. Thank you.